தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம் பிடித்திருக்கின்றன. நீதிபதி GR Swaminathan யார்? குற்றவாளியை காப்பாற்ற சட்டத்தை வளைப்பதுதான் வேதம் சொல்லும் வழியா? வேதம் படித்தால் வேதம் நம்மை காக்கும் என்பது இதுதானா? நாட்டை ஆள்வது அரசியலமைப்பு சட்டமா அல்லது மனு தர்மமா என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எழுத்தாளர் சு. வெங்கடேசன் அவர்கள் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக மக்களவையில் பாஜக அரசை விமர்சித்து பேசியதற்காக அவருக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் இந்திய நாடாளுமன்றத்தில் பேசியதற்காக கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது என்றால் அது யாருக்கு விடுக்கப்பட்ட மிரட்டல்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கா அல்லது நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கா? மிரட்டல் விடுத்தவர்கள் எவராயினும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று திராவிடர் கழகத்தின் சார்பில் வலியுறுத்துகிறோம். இத்தகைய அச்சுறுத்தல்களுக்கு ஒருபோதும் முற்போக்காளர்கள் அஞ்சுவதில்லை என்பதை மிரட்டல் விடுத்த கயவர்கள் உணரட்டும் என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். பகல்காம் தாக்குதல் உளவுத்துறையின் தோல்வி என மக்களவையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். பிரதமர் மோடி வெளிநாட்டில் இருந்த நேரத்தில் தனது அதிகார வரம்பை ஜெகதீப் தன்கர் மீறி செயல்பட்டதால் மாநிலங்களவை செயலாளர் நியமனம் ரத்து செய்யப்பட்டதாக பகீர் பின்னணி தகவல் வெளியாகியிருக்கிறது. மது பிரியர்களுக்கு எச்சரிக்கை. மது அருந்துதல் மற்றும் புகைப்பிடித்தலால் மனநலம் பாதிக்கப்படுவதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். சமூக நீதிக்கான அரசியலையும் போராட்டத்தையும் நாம் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று மருத்துவ மாணவர் சேர்க்கையில் OBC பிரிவினருக்கு 27% இடஒதுக்கீடை பெற்றதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் பதிலடியாக பாகிஸ்தான் இந்திய எல்லைப் பகுதியில் வீசிய குண்டு வீச்சில் பாதிக்கப்பட்ட 22 காஷ்மீர் குழந்தைகளின் கல்வி செலவை நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க காலவரம்பு நிர்ணயித்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் எழுப்பிய 14 கேள்விகள் ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் விசாரணை நடத்தப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் தலைவர்கள் 100 பேரின் வாழ்க்கை வரலாறு அடங்கிய காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் புத்தகத்தை அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ளார். ஜாதி இருக்கும் நாடு சுதந்திர நாடாகுமா? ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டத்தை உண்டாக்கி அதனை கடுமையாக நடைமுறைப்படுத்துக என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்ரோ ஆளில்லா முதல் விண்கலம் டிசம்பர் மாதம் விண்வெளிக்கு அனுப்பப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் கூறுகிறார். பிரதமர் மோடிக்கு துணிவு இருந்தால் ட்ரம்ப் பொய் சொல்கிறார் என்று கூறுவாரா என்று மக்களவையில் ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்திய மருத்துவத்துறையின் முதல் பெண் பட்டதாரி, முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர், முதல் பெண் அவைத்தலைவர் என்று பன்முக பெருமைகளுக்கு சொந்தக்காரரான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் பிறந்த நாள் இன்று. பெரியார் பேருரையாளர் பேராசிரியர் மா. நன்னன் அவர்களின் பிறந்த நாள் இன்று. மேலும் இதுபோன்ற எண்ணற்ற செய்திகளை காணொளிகளாக பார்த்திடவும் ஆசிரியர் அவர்களின் பொதுக்கூட்ட உரைகள், காணொளிகள், பகுத்தறிவு பிரச்சார காணொளிகள், பகுத்தறிவு குறும்படங்கள், பகுத்தறிவு திரைப்படங்கள், பெரியார் பிஞ்சுகளுக்கான காணொளிகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.